சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என்று உன் அப்பா உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற செய்தி என்னவென்று நீ செவி கொடுத்து கேட்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, நீண்ட நாட்களுக்கு பிறகு உன்னுடைய குலதெய்வமானது தன் காலில் வெந்நீர் ஊற்றியது போல ஒரு விஷயத்தை உன்னிடம் சொல்ல துடித்து கொண்டிருக்கின்றது. காலில் வெந்நீர் ஊற்றுகிறது என்றால் என்னவென்று உனக்கு புரியும் அல்லவா? அத்தனை அவசரத்தோடு உன் குலதெய்வம் உன்னை தேடி வந்திருக்கின்றது. அதுவும் உன்னுடைய வாழ்க்கை சம்பந்தமான ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்ற இந்த நேரம் இது எத்தனை அவசரமான செய்தி என்பதனை புரிந்து கொண்டு நீ என்னவென்று கேட்டு முடிக்கும் பட்சத்தில் நிச்சயமாக உன் குலதெய்வம் உன்னை தேடி வந்ததற்கான காரணத்தை நீ புரிந்து கொள்வாய். உன் குலதெய்வத்தின் முன்னால் வந்து நின்றதற்கான அர்த்தத்தை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். சாயப்பா எதை சொல்வதாக இருந்தாலும் அதில் இருக்கின்ற காரணங்கள் என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்பா நான் இருந்து ஒரு விஷயத்தை உனக்கு எடுத்துச் சொல்லும் பொழுது அதிலிருந்து உன் வாழ்க்கையை மாற்றிவிட நீ தெளிவாக இருக்க வேண்டும். என்ன நடக்கிறது என்பதும் ஏது நடக்கிறது என்பதும் நீ நன்கு அறிந்த விஷயங்களாக இருக்கலாம். ஆனால் உன்னுடைய குலதெய்வம் இன்று உன் வாழ்க்கை பற்றி சொல்ல வந்திருக்கின்ற விஷயத்தையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் எல்லாம் தெரிந்திருக்கும் என்ற அவசியம் கிடையாது. சில விஷயங்கள் நமக்கு தெரியாமல் போகலாம் அல்லவா? சில விஷயங்கள் என்னவென்று நாம் உணராமலும் இருக்கலாம். நம்மை சுற்றி நடப்பது எல்லாம் நாம் அறிந்தது என்று நினைக்காமல் நம்மை தேடி வருகின்ற விஷயங்கள் எல்லாமே நாம் தெரிந்து வைத்திருக்கிறோம் என்று இல்லாமல் சுற்றி இருப்பவர்கள் அதை பற்றி சொல்லும் பொழுது அதில் இருக்கின்ற உண்மைகளை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு நடத்தக்கூடிய ஒவ்வொரு மாற்றங்களையும் நீ என்னவென்று புரிந்து கொள்ள தயாராக இருந்துவிட்டால் அது போதும். நான் இருக்கும் பொழுது உனக்கு வேண்டிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் சரியாகவே உன்னை தேடி வரும். இந்த சாயப்பா நான் இருக்கும் பொழுது நீ எந்த இடத்திலும் நீ கலங்கி நிற்காதே. உனக்காக நான் வருகின்ற பொழுது என் குழந்தை எந்த இடத்திலும் மனம் பதற்றம் அடைந்து நிற்க நிற்கக்கூடாது. உன்னை சுற்றிலும் நான் இருப்பது போல இந்த வாழ்க்கை எப்பொழுதுமே உனக்கு வேண்டிய விஷயங்களை எல்லாம் நல்லபடியாகவே நடத்தி கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. நான் இருக்கும்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு ஒட்டுமொத்த ஆச்சரியங்களையும் உறுதியாக சொல்லித்தரும் என்பதனையும் நீ மறந்துவிடக்கூடாது. இனி எவ்வளவு விஷயங்கள் நம்மை சுற்றி நடந்த பிறகும் கூட இந்த வாழ்க்கையை நினைத்து நாம் கலங்கி கொண்டிருக்காமல் இந்த அப்பா உன் முன்னால் இன்று உனக்கு என்ன சொல்ல வந்திருக்கின்றேன் என்பதனை சற்று உன்னிப்பாக நீ தெரிந்து கொள்ள தயாராக இரு.
அப்பா நான் இருக்கும் பொழுது உனக்கு வரக்கூடிய துன்பங்களையும் சோதனைகளையும் நான் நிச்சயமாக தகர்த்தெறிந்து உனக்கான சந்தோஷத்தை நான் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பேன். சாயப்பா என்ற தெய்வம் உன் வாழ்க்கையில் இன்று இத்தனை நாளும் உனக்கு செய்தது போல இன்னமும் பல விஷயங்களை உனக்கு செய்ய தயாராக இருக்கிறது என்பதனை மறந்து விடாதே. இந்த வாழ்க்கையில் உனக்கான ஆச்சரியங்களையும் அதிசயங்களையும் கொடுக்க தயாராக இருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் இந்த நொடி முதல் நீ எதையுமே யோசித்து வருந்திக் கொண்டிருக்காமல் குலதெய்வத்தின் வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுத்து என்னவென்று கேட்டாயா? உன்னை சுற்றி நடக்கின்ற மற்ற விஷயங்களுக்கான காரணங்களையும் நீ தெரிந்து கொள்வாய். உன்னை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்களுக்கான உண்மைகளையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய். நான் இருக்கும்பொழுது என் குழந்தை எதற்குமே நீ மனமுடைந்து நிற்க வேண்டாம். உன்னை சுற்றி நான் வந்து நடத்திய விஷயங்களும் உன்னை தேடி நான் வந்து உனக்கு கொடுத்த விஷயங்களும் இத்தனை காலமும் உன்னை பாடாய்படுத்தி எடுத்தது போதும். இனி உனக்கு நடப்பது எல்லாமே சரியாகவே நடக்கும் என்பதனை தெரிந்து கொள். சாயப்பா உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற விஷயத்தை என்னவென்று தெரிந்து கொள்ளாமல் நீயாக ஒரு முடிவுக்கு வரக்கூடாது. உன்னுடைய வாழ்க்கை சம்பந்தமான பல பிரச்சனைகள் உன்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கின்றது. உன்னுடைய வாழ்க்கை சம்பந்தமான பல விஷயங்கள் உன்னை பாடாய்படுத்தி எடுத்து கொண்டிருக்கிறது. நாம் விரும்பியது போல இந்த வாழ்க்கை நமக்கு மாறாதா, நாம் ஆசைப்பட்டது போல இந்த வாழ்க்கை நமக்கு மாற்றங்களை கொடுக்காதா என்று சொல்லி என் குழந்தை நீ வருந்தி தவிக்கின்றாய். ஆனால் உன்னை தேடி எல்லாம் உன்னை சரியாகவே உனக்கு நடக்கும். அதாவது உனக்கு எல்லா விஷயங்களிலும் சரியான புரிதல் நிச்சயமாக கிடைக்கும். என்னவென்றும் ஏதுவென்றும் உனக்கு அத்தனையிலும் நல்ல மாற்றங்கள் பிறக்கும். காலம் கடந்து நீ பல விஷயங்களை புரிந்து கொள்கிறாய் என்று அப்பொழுதிலும் கூட காலம் கடந்தாலும் அந்த விஷயம் உனக்கு முழுமையாக புரிகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த விஷயங்களும் எப்பேற்பட்ட சூழ்நிலைகளையும் நமக்கு உருவாக்கும், நம்மை சுற்றி வந்து வேதனைகளையும் சோதனைகளையும் நமக்கு கொடுக்கும். எல்லாவற்றிலும் நாம் கடந்து வந்த பாதைகள் என்னவென்று நமக்கு எடுத்துச் சொல்லும். இனி நடக்கும் சந்தோஷங்களை எல்லாம் நாம் நம்முடையதாக மாற்றி நம்மை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நாம் தெளிவாக உணர்ந்து கொண்டோமானால் அது போதும் அல்லவா? இது என்னாலும் நான் இருந்து உனக்கு நடத்துவது போல இந்த வாழ்க்கையும் உனக்கு எல்லாவற்றையுமே சரிவர புரிய வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த சாயப்பா உன்னோடு நின்று உனக்காக சொல்லக்கூடிய ஒவ்வொன்றிலும் இனிமேல் என்ன நடக்கப் போகிறது, ஏது நடக்கப் போகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் நாம் யோசித்தது எல்லாவற்றிற்கும் சரியான பதிலடி கிடைக்கத்தான் போகின்றது. நாம் நினைத்தது எல்லாமே நம் வாழ்க்கையாகவே மாறத்தான் போகின்றது. உன்னை சுற்றிலும் இந்த அப்பா உனக்காக முன் வந்து நின்று உனக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாவற்றையுமே என் குழந்தை நீ கவனமாக தெரிந்து கொள். எல்லா நிலைகளையும் என் குழந்தை நீ சரிவர புரிந்து கொள். எந்த இடத்திலும் இந்த அப்பா முன் நின்று உனக்கு தரக்கூடிய விஷயங்களை நீ சரியாக புரிந்து கொண்டால் அது போதும் அல்லவா?
இனி என்னவாகும் ஏதுவாகும் என்ற உன்னுடைய கவனத்தை எல்லாம் விடுத்து உனக்கு நடக்கக்கூடிய அற்புதங்களை நீ சரியாக புரிந்து கொள். இந்த சாய் அப்பா நான் இருக்கும் பொழுது எதற்கும் நீ கலங்க வேண்டாம். இந்த அப்பா நான் இருக்கும் பொழுது எதற்குமே நீ வருந்த வேண்டாம். சாயப்பா சொல்ல சொல்ல உன்னுடைய வாழ்க்கையில் பல ஆச்சரியங்களும் அதிசயங்களும் உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக வேண்டியபடி பல விஷயங்கள் உன்னை சூழ்ந்து வந்து நடக்கும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என்னவெல்லாம் உன்னை ஆட்டி படைத்தாலும் எப்பேற்பட்ட மனிதர்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு காயங்களை கொடுக்கலாம். ஆனால் உனக்காக எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் உன் குலதெய்வம் உன்னை காக்க வரும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன் குலதெய்வம் உன் வாழ்க்கை நடக்கின்ற சில விஷயங்களை உன்னிப்பாக கவனித்துதான் வளரும். இன்று உனக்கு இந்த விஷயம் தெரிய வருகிறது. உன்னை சுற்றி நடக்கக்கூடிய பல விஷயங்கள் இத்தனை நாளும் உன்னை ஆட்டி படைத்தது எல்லாமும் போதும். இனிமேல் உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் நீ தெளிவுபட உணர வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா நான் உனக்கு சொல்ல வந்தது என்னவென்று உனக்கு புரியவில்லையா? உன்னை தேடி வந்து இந்த வாழ்க்கையில் சோதனைகளை கொடுக்கின்ற மனிதர்கள், உன்னை தேடி வந்து இந்த வாழ்க்கையில் வேதனைகளை கொடுக்கின்ற மனிதர்கள், இவர்கள் எல்லோருமே ஏதாவது ஒரு வகையில் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை பற்றி மட்டுமே யோசித்து கொண்டிருக்கிறார்கள். ஏதாவது ஒரு வகையில் உன்னை தேடி உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கிறது என்பதை பற்றி மட்டுமே இவர்கள் யோசித்து கொண்டிருக்கிறார்கள். என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனையெல்லாம் கவனித்து என் குழந்தை நீ சரியாக ஒரு முடிவு எடுக்க உன்னை யாரும் அனுமதிப்பது கிடையாது. அப்படியே நீ ஒரு முடிவை எடுத்து விட்டாலும் கூட அதில் குற்றம் குறைகளை கண்டு மேலும் மேலும் உன்னை சுற்றி இருந்து உன்னை காயப்படுத்தத்தான் இவர்கள் நினைக்கிறார்கள். நீ செய்வது எல்லாமே தவறு என்று உனக்கு இவர்கள் சொல்ல நினைக்கிறார்கள். நீ எவ்வளவு பெரிய விஷயங்களை இந்த வாழ்க்கையில் செய்து அனுமதி இவர்கள் நீ நினைத்தது வருந்தம்படி உன் முன்னால் இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். உன்னோடு உனக்காக நான் இருக்கும்பொழுது என் குழந்தை நீ நிச்சயமாக உன்னை சூழ்ந்து வருகின்ற விஷயங்களை எல்லாம் ஒருபொழுதும் விட்டுவிடக்கூடாது. இந்த சாயப்பா நான் முன்னின்று உனக்கு செய்யக்கூடிய எல்லாவற்றையுமே நீ சரிவர புரிந்து கொண்டாயானால் அது போதுமல்லவா? இனி நான் இருக்கும் காலம் உனக்கு என்னாலும் ஒரு காலம் என்பதனை மறக்காதே. இந்த அப்பா நான் இருந்து உனக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் சரியான புரிதலை கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் எல்லாமே உன் வாழ்க்கையை விட்டு இப்படியே முடிந்து போகுமா என்று நீ கலங்கிய நேரம் இந்த சாயப்பா உன் வாழ்க்கைக்குள் நிலையாக வந்திருக்கின்றேன் அல்லவா? இந்த அப்பா உன்னுடைய வாழ்க்கைக்குள் நிறைவான விஷயங்களை தந்திருக்கின்றேன் அல்லவா? அதுதான் உண்மை. உன்னால் முடியாது என்றும் நீ செய்யக்கூடாது என்றும் இவர்கள் நினைக்கிறார்கள். எந்த காரியத்திலும் உன்னை மட்டும் தட்டி உன்னை எந்த ஒரு செயலையும் செய்ய விடாமல் இவர்கள் தடுத்து நிறுத்த நினைக்கிறார்கள். எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கையில் நீ செய்கின்ற விஷயங்கள் எல்லாவற்றிலும் முட்டுக்கட்டையாக நின்று அதை தடுத்து நிறுத்தத்தான் இவர்கள் யோசிக்கிறார்கள். இப்படி ஒவ்வொரு விஷயங்களையும் ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் என்னவென்று யோசித்து என்னவென்று என் குழந்தை நினைத்து கொண்டிருக்கும் பொழுதுதான் உன் குலதெய்வம் உனக்கு இந்த நல்ல வாழ்க்கை தந்து கொண்டிருக்கின்றது. அதாவது சுற்றி இருந்து உன்னை அழிக்க நினைக்கிறார்கள்.
பல கெடுதல்களை உனக்கு செய்ய நினைக்கிறார்கள். உன்னால் முடியாது என்ற பல வார்த்தைகளை சொல்லி மேலும் மேலும் உன்னை வேதனைப்படுத்த நினைக்கிறார்கள். உன்னோடு இருந்து உனக்கு நன்மைகளை செய்யக்கூடிய மனிதர்களை உனக்கு பல காயங்களையும் பல சோதனைகளையும் கொடுக்கிறார்கள். இப்படியாக உன்னுடைய வாழ்க்கை ஒவ்வொன்றையும் உனக்கு என்னவென்று எடுத்துச் சொல்லும். இந்த நேரம் என் குழந்தை நீ எல்லாவற்றையும் சரியாகவே புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா விஷயங்களிலும் நீ கவனமாக எப்பொழுதும் இருக்க வேண்டும். உனக்கு கெடுதலை செய்ய நினைப்பவர்கள் அதிகமாகிவிட்ட பிறகு நீ எந்த இடத்திலும் எதையும் நினைத்து வருந்தி கொண்டிருக்க அவசியமில்லை அல்லவா? இந்த அப்பா நான் உன்னை தொடரும் இந்த காலகட்டத்தை எண்ணி நீ எதற்காகவும் இனி வருந்தி நிற்காதே. உன்னை சுற்றி நான் இருக்கும் இந்த நேரம் உன் அப்பா நான் உனக்காக சொல்லக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றிலும் உன் அப்பா எப்பொழுதுமே வந்து கொண்டு தான் இருக்கின்றேன். நீ மிகப்பெரிய சூழ்ச்சி வலைக்குள் சிக்கி கொண்டிருக்கின்றாய். அதற்கான நேரம் காத்து கொண்டிருக்கிறது. உனக்கு நல்லது செய்ய செய்வது போல ஒரு கூட்டம் உன்னை தவிர்க்க திட்டம் போட்டு கொண்டிருக்கின்றது. உனக்கு கெடுதலை செய்ய ஒருவர் மிகப்பெரிய விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறார். என்னானாலும் எல்லாமும் இந்த வாழ்க்கையை உன் வசமாக்கி கொடுக்கும்படி நீ செய்யக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் இப்பொழுது உனக்கான நேரங்களை நல்லபடியாக உருவாக்கி தருகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி எப்பொழுதும் போல நீ எதற்கும் கலங்காமல் நின்று உன்னை சுற்றி வருகின்ற ஆச்சரியங்களை எல்லாம் என்னவென்று புரிந்து கொண்டு நீ நல்லபடியாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். யார் என்ன சொன்னாலும் அதை நம்பிவிடக்கூடாது. அதே நேரம் அவர்கள் சொல்வதை நாம் கண்டு கொள்ளாமலும் விட்டுவிடக்கூடாது. நீ என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை சற்று நாம் உணரத்தான் வேண்டும். நம்மை சூழ்ந்து வருகின்ற விஷயங்களை எல்லாம் நாம் என்னவென்று தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். இத்தனை நாளும் என் குழந்தை நீ எதிர்பார்க்கின்ற பல விஷயங்கள் உனக்கு என்னவெல்லாம் தருகிறது என்பதனை சற்று நீ உன்னிப்பாக கவனித்துப்பார். இந்த அப்பா உனக்கு எடுத்து கொடுக்கும் பல விஷயங்கள் இனிமேலும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்க வேண்டும். உன்னோடு வந்து கொண்டு ஒருவர் உனக்கு மிகப்பெரிய கஷ்டங்களையும் வேதனைகளையும் சோதனைகளையும் தந்து கொண்டிருக்கின்றார். இவர்கள் யார் என்று புரிந்து நீ நிச்சயமான வெற்றியை நிறைவாக பெற்றிட வேண்டும். என் அன்பு குழந்தையே, நம்மை அழிக்க நினைப்பவர்களும் நம்மை ஆட்டி படைக்க நினைப்பவர்களும் வேண்டுமென்று இந்த வாழ்க்கையில் நமக்கு இன்னல்களையும் சோதனைகளையும் கொடுக்க நினைப்பவர்களையும் நாம் அவ்வளவு எளிதில் எல்லாம் விட்டுவிட முடியாதல்லவா? அவர்கள் என்ன காரணத்திற்காக இதை செய்ய நினைக்கிறார்கள் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். உன் பக்கம் ஏதும் தவறு இருக்கிறதா என்பதனையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். கண்மூடித்தனமாக யாரையும் நம்பக்கூடாது. அதே நேரம் கண்மூடித்தனமாக எந்த ஒரு முடிவையும் நீ எடுக்கக்கூடாது. எல்லாவற்றையும் சரியாக உணர வேண்டும். எல்லா விஷயங்களையும் சரியாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான அனைத்தும் நிச்சயமாக உன்னை தேடி வரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆகையால் எந்த ஒரு விஷயங்களையும் நீ தவறாக எண்ணிவிடாதே. உனக்கானது நிச்சயமாக உன்னை வந்து தேடி வரும். எல்லாம் நன்மைக்கே. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.